ஹாய், நான் ராம்கி டைரக்டர் பேசுகிறேன். திரு வெற்றிமாறன் அவர்கள் தயாரிப்பாளராக மாறி 2 சின்ன படங்களை தயாரித்தார். தயாரிப்பாளராக இருக்கிறது ரொம்ப டென்ஷனாக இருக்குது, இனிமேல் நான் வந்து ப்ரொடக்ஷனே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. சினிமாவில் நல்ல அனுபவத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போய் படம் பண்ணி ஜெயிச்சு இன்றைக்கும் அப்டேட்டில் ஒரு பெரிய இயக்குனராக இருக்கிற வெற்றிமாறனே தயாரிப்பாளராக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு அவர் சொன்னது வந்து எத்தனை பேருக்கு எப்படி புரிஞ்சிச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, அப்படின்னா அவருக்கு அந்த படத்தில் பிரச்சனை வந்திருக்குன்னா ஃபினான்ஸ் பிரச்சனை கிடையாது. அப்போ அந்த டேரக்டருக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனையா என்னன்றது தெரியல. அந்த விஷயத்துக்கு நம்ம போக வேண்டாம். இதே போல் டேரக்டர் சங்கர் இருக்காரு. 3 படம் தான் ப்ரொடக்ஷன் பண்ணார். காதல் பண்ணார், வெயில் பண்ணார், லாஸ்ட்டாக வடிவேலை வச்சு படம் பண்ணார். அதுலேயும் பிரச்சனை. அவரும் இதே தான் சொன்னார், ப்ரொடக்ஷன் பண்ணுறதுல அவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதனால நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. ரஜினி எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு படம் வள்ளி பண்ணார். அதுக்கப்புறம் ஒரு படம் பண்ணவே இல்லையே. அவர்கிட்ட பணமா இல்லை, 100 படம் பண்ணியிருக்கலாம். சின்ன சின்ன படம் பண்ணி நிறைய புதுமுகங்களை வர வச்சு, சரி ஓகே நான் ஒரு 20 டேரக்டர் உருவாக்குறேன், 20 கேமராமேனை உருவாக்குறேன், ஒரு 20 நடிகர்களை உருவாக்குறேன் அப்படின்னு பண்ணியிருக்கலாம். ஒருவேளை அந்த ஒரு 20 படமும் ஒரு ஒரு கோடியில் எடுத்து அந்த 20 கோடி போனால் கூட அவர் ரஜினி பாதிப்பாரா அப்படின்னா பாதிக்க மாட்டார். நீங்கள் அஜித் எடுத்துக்கங்க, விஜய் எடுத்துக்கங்க, சிவகார்த்திகேயன் படம் பண்றாரு, தனுஷு ஓன் ப்ரொடக்ஷன் பண்றாரு. இவங்கெல்லாம் அவங்கவுங்க நடிச்சுக்கிட்டு ஓன் ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணிக்கிறாங்க. கமல் எடுத்துக்கிட்டீங்கன்னா படம் பண்றாரு, அவர் பெரிய படம் தான் பண்றாரு. சின்ன படம் பண்ணி நிறைய பேர் உருவாக்கணும் அப்படின்லாம் அவர் பண்ணல, வியாபாரத்துக்கு அவர் படம் பண்றாரு. அதாவது வெளியிலேருந்து ஒரு 10 பேரை கொண்டு வந்து டைரக்டர் ஆகணும், கேமரா ஆகணும், ஹீரோ ஆகணும் அப்படின்னு இங்க யாராவது படம் பண்றாங்கன்னா யாரும் பண்றது இல்லை. ஆனா இந்த வேலையெல்லாம் யார் பண்றாங்கன்னா புதுசா சினிமாவுக்கு வர தயாரிப்பாளர்கள் தான் இந்த வேலையை பண்றாங்க. புதுசாக வர தயாரிப்பாளர்கள் வந்து சினிமாவுக்கு எவ்வளவு முக்கியமா இருக்காங்க பாருங்க. அவங்க கெட்டுடக்கூடாது, அவங்க லாபத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் நிறைய வீடியோ போடுறேன். ஸோ அனுபவப்பட்ட இயக்குநர்களே ஒரு தயாரிப்பாளராக மாறணும் போது அவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வரும்போது புதுசாக வர தயாரிப்பாளர்களுக்கு பிரச்சனை வராதான்னா, அப்படி பிரச்சனை வரும்போது அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம தொழிலை கற்றுக்கணும். இந்த தயாரிப்பாளராக போய் எங்கே வேலை கற்றுக்கிறதுனா அதுக்கு தான் நம்ம இன்ஸ்டியூட்லாம் வச்சிருக்கிறோம். எங்கே வந்து கற்றுக்குங்க. ஸோ ஒரு டேரக்டர் வந்து நம்மளை கரெக்டாக கூட்டிகிட்டு போறாரா, அவர் கரெக்டான கதையை சொல்லியிருக்காரா, அதை கரெக்டாக பட்ஜெட் கொடுத்துருக்காரா, அதை கரெக்டாக வந்து எடுக்கிறாரா, எடுத்த படத்தை கொண்டு வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கரெக்டான இடத்துல வச்சு குவாலிட்டியாக பண்ணுறாரா, இது வந்து சரியா, இது கரெக்டாக போயிட்டு இருக்குமா, இப்போ அது மார்க்கெட்டிங் எப்படி கொண்டு போகிறது, இந்த மார்க்கெட்டிங்லாம் அந்த டேரக்டரால் பண்ண முடியுமா? சரி, அடுத்து வியாபாரம். வியாபாரத்துக்கு போகும்போது இந்த டேரக்டர் எங்கெங்கெல்லாம் நம்மளை கூட்டிகிட்டு போவார், அங்கங்கெல்லாம் போய் இந்த வியாபாரத்துக்கு உண்டான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பாரா அப்படின்னு இந்த மாதிரி நிறைய செக் பாயிண்ட் இருக்கு. ஒரு தயாரிப்பாளருக்கு போட்ட காசை எடுக்கிறதுக்கு நிறைய செக் பாயிண்ட் இருக்கு. ஒரு டேரக்டர் வந்து ஒரு புது தயாரிப்பாளர்கிட்ட கதை சொல்றாரு, அந்த கதை பிடிச்சி போது நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ உடனே அதே ஊர்ல ஒரு பூஜை போட வேண்டியது. அவர் டேரக்டர் சொல்ற ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டு உடனே ஸ்டார்ட் பண்ணி ஷூட்டிங் போயிடுறீங்க. கடைசியாக முடிச்சுட்டு எங்க வரீங்க? சென்னைக்கு தான் வரணும் வியாபாரத்துக்கு. இப்போ தயாரிப்பாளராக உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அந்த இயக்குனர் வந்து நல்ல வாக்குறுதி கொடுத்துட்றாரு, இந்த படத்தை நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம வந்து ஓடிடியில் விற்றுடலாம், சேனலில் சேட்டலைட் விற்றுடலாம், ஓவர்சீஸ் விற்றுடலாம், யூடியூபுக்கு விற்றுடலாம், இவ்வளோ சோர்ஸ் இருக்குது அப்படின்னு இவங்க சொல்கிறத மட்டுமே நம்பி இந்த தயாரிப்பாளர் வந்துடுறாங்க. ஸோ இந்த டேரக்டருக்கு உண்மையிலேயே அந்த நாலேஜ் இருக்குது அப்படின்னா அது பாசிபிளாக இருக்கும். ஒருவேளை அந்த நாலேஜ் இல்லை அப்படின்னா இது பாசிபிளாக இருக்காது, நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ ஒரு டேரக்டர் எப்படி வேலையை தெரிஞ்சுக்கிட்டு படம் எடுக்க வராரோ அதே போல் ஒரு தயாரிப்பாளராக நீங்களும் இந்த வேலையை தெரிஞ்சுக்கிட்டு தான் படம் எடுக்க வரணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். பெரிய பெரிய இயக்குநர்களே 35 வருஷம் கழிச்சும் இன்றைக்கும் நான் 2 படம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு படம் பண்ணி முடிச்சாச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ அதை பக்கத்தில் இருக்கு பாருங்க, ஸ்ரீ ரேணுகா அம்பாள் துணை இருப்பாள், இதோட ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டு இருக்கு. அப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு பெரிய டேரக்டர்களே ஒதுங்கும் போது நான் எப்படி படம் பண்ணுறேன், என்னால் எப்படி பண்ண முடியுது அப்படின்னா அதோடைய நுணுக்கங்கள் எனக்கு தெரியும், அதோடைய வழிமுறை என்னன்னு தெரியும், எந்த சப்ஜெக்டை பண்ணணும், எவ்வளோக்குள்ளே பண்ணணும், எவ்வளோக்குள்ளே பண்ணால் இந்த ரிட்டர்ன்ஸ் நமக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு புரியும். அது நல்லா தெரிஞ்சதுனால இன்னைக்கு வரைக்கும் நான் ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ நானும் இது போல சின்ன சின்ன படங்களை படம் பண்ணலை அப்படின்னா புதுசாக வரவங்க வந்து எப்படி தான் வெளில வர முடியும்? பெரிய இயக்குநர்களும் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுல ஸ்டாப் பண்ணிட்டாங்க, பெரிய நடிகர்களும் சின்ன படம் பண்ணுறதுல ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ யாரு தான் புது படம் எடுக்கிறது? புதுசாக யாரோ தயாரிப்பாளர் வந்தாரோ அவருக்கு வழிமுறை தெரியாமல் இந்த அரகுறை கத்துக்குட்டி இயக்குநர்கள் வந்து அவங்கள காலி பண்ணிடுறாங்க. அந்த ராங்காக கைட் பண்ணி படத்தை வந்து கில் பண்ணிடுறாங்க. ஸோ ப்ரொடியூசர் நஷ்டப்பட்டதுனால சினிமாவை குறை சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அதாவது ஒரு தயாரிப்பாளரும் சினிமாவை கற்றுக்கணும், கற்றுக்கிட்ட பிறகு தான் நீங்கள் படம் எடுக்கணும். இதுதான் உங்களை காப்பாற்றுமே தவிர உங்கள் டேரக்டர் வந்து கதை சொல்லிட்டாரு, அவர் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் தோற்று தான் போயிடுவீங்க. அதனால புதுசாக படம் எடுக்க வர தயாரிப்பாளர்கள் இந்த தமிழ் சினிமாவுக்கு தேவை. அப்போ நீங்கள் சினிமாவுக்கு தேவைன்னும் போது நீங்கள் தோக்காமல் இருக்கணும். சினிமாங்கிறது ஜெயிச்சு இங்கிருந்து பேரு புகழ் பணம்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிற தொழில், அங்கிருந்து கொண்டாந்து இங்கே விட்டுட்டு போகிற தொழில் இது கிடையாது. அதாவது ஒரு சின்ன படம் நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா முதல்ல நீங்கள் எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வாங்க, உங்களுக்கு தேவையான ஃபுல் கைட்னஸ் நான் கொடுக்குறேன். அதை பூரா எடுத்துக்கிட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் யாரை வச்சு வேணாலும் படம் பண்ணுங்க. முதல்ல உங்களுக்கு சினிமா பற்றின புரிதல் வேணும், சினிமா எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பாட்டுக்கு ஒரு டேரக்டர் வந்து கதை சொன்னார் அப்படின்ட்டு நீங்கள் இருக்கிற ஊரில் அப்படியே பூஜை போட்டு அப்படியே படத்தை ஆரம்பித்து படத்தெல்லாம் முடிச்சுட்டு இங்கே கொண்டாந்து வச்சுக்கிட்டு படம் வியாபாரம் ஆகலன்னு புலம்புறது வந்து தேவையே கிடையாது. நல்லா இருக்கிற படங்கள் வியாபாரம் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, புதுசாக வர தயாரிப்பாளர்கள் நீங்கள் முதல்ல வேலையை கற்றுக்குங்க. புதுசாக வந்து ஒருத்தர் உங்ககிட்ட கதை சொல்ல வராருன்னா அவர் கதை சொல்லும் போதே அவர் சரியாக கதை சொல்கிறாரா, சரியான பட்ஜெட் அவர் கொடுக்குறாரா, அவர் உண்மையிலேயே வேலை தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் ஒரு ஷூட்டிங் போகும்போது கூட கரெக்ட் டயத்துக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாரா, கரெக்ட் டயத்துக்கு முடிக்கிறாரா, ஒரு நாளைக்கு எத்தனை சீன் முடிக்கிறாரு, பர்ஃபார்மன்ஸ் வந்து கரெக்டாக வாங்குறாரா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிய வரும். இப்படி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தால் தான் அந்த டேரக்டர் கூடவே நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது டேரக்டருக்கு ஒரு பயம் வரும். ஓஹோ, நம்ம தயாரிப்பாளர் ரொம்ப தெளிவாக இருக்காரு, அவருக்கு எல்லா விஷயமும் தெரியுது, நாம வந்து தவறு செய்யக்கூடாதுன்னா அவருக்கு ஒரு பயம் வரும். பயந்து சின்சியராக தான் பண்ணணும். நான் தொடர்ந்து படம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ இந்த சாமி படம் சின்ன படங்களை பண்ணும்போது கொஞ்சம் ரிஸ்க் இருக்க தான் செய்யும். பெரிய இயக்குநர்களே பெரிய ஹீரோக்களே சின்ன சின்ன படம் எடுக்கிறதுக்கு தயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் புதுசாக வரவங்க தான் இந்த சின்ன சின்ன படங்கள் எடுக்கிறீங்க. நிறைய பேர் நீங்கள் தான் உருவாக்குறீங்க, நீங்கள் தான் சினிமாவுக்கு வேணும். ஒரு தயாரிப்பாளராக நீங்கள் ஸ்டேபிளாக அங்கே நிற்கணும் அப்படின்னா தயாரிப்பாளர் தான் முதல்ல எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும். ஒரு சின்ன படம் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தாராளமாக எங்கள் இன்ஸ்டியூட்டை காண்டாக்ட் பண்ணுங்கள், நேரடியாக வாங்க. உங்களுக்கு தேவையான ஃபுல் அட்வைஸையும் அறிவுரைகளையும் தெளிவாக நாங்கள் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாய்க்குங்க, உங்களை தெளிவுபடுத்திடுறேன். உங்களுக்கு ஒரு நல்ல நாலேஜ் இருக்கிறதுனால டேரக்டர் சரியாக போகிறாரா தப்பாக போகிறாருன்றதை உங்களால் கண்டுபிடிச்சி கரெக்ட் பண்ணி அவர் கூட ட்ராவல் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இது தெரியலன்னா டேரக்டர் என்ன சொல்கிறாரோ எல்லாத்துக்குமே நீங்கள் ஆமாம் ஆமான்னு தலையாட்டிட்டு பின்னாடியே போனீங்கன்னா அவருக்கும் ஒன்றும் தெரியாது, உங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. படத்தை எடுத்துட்டு ரெண்டு பேருமே வந்து தேட்டரில் படத்தை போட்டுட்டு ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு என் படத்தை விற்று கொடுங்க அப்படின்னா பண்ண முடியாது. அதாவது வீட்டை வச்சோ, நகையை வச்சோ, இடத்த வச்சோ, இல்லை பேங்க்ல இருந்தோ பணத்தை எடுத்துகிட்டு வந்து தான் நீங்கள் படம் பண்ண போகிறீங்க. யாரும் ஃப்ரீயாலாம் உங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. அப்போ இவ்வளோ பெயின்ஃபுல்லாக அந்த காசை எடுத்து வந்து ஒரு படம் பண்ணும்போது ஒரு தயாரிப்பாளர் ஃபெயிலியர் ஆகிட்டா காசு போயிடும், அந்த குடும்பமே பாதிக்கும். ரெண்டாவது அவரால் படம் பண்ண முடியாது, அவரால் வேற எங்கேயும் போய் ஒர்க் பண்ணாலும் கௌரவ குறைச்சலாக இருக்கும். அது நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அதெல்லாம் நான் அனுபவத்தில் தான் சொல்கிறேன். ஸோ தயாரிப்பாளர் தான் முதல்ல வேலையை கற்றுக்கணும். எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்கே வாங்க, உங்களுக்கு தெளிவான விளக்கமும் தெளிவான புரிதலும் நாங்கள் கொடுத்து உங்களுக்கு ஃபுல் கைட் பண்ணி, ஸோ எங்கள் சப்போர்ட் கடைசி வரைக்கும் இருக்கும். பை.